அன்பு உறவுகளே, டிஎம் யூடியூப் மீடியாவின் அறத்தின் குரல் வாயிலாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். கிண்டி மருத்துவருடைய சண்டித்தனம் அப்படிங்கிற தலைப்புல தான் இன்னைக்கு பேச போறோம். வாங்க காணொளியின் கருத்திற்குள் செல்வோம். நவம்பர் பதிமூணாம் தேதி புதன்கிழமை சென்னை கிண்டி அரசு மருத்துவமனையில நடந்த ஒரு சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கி இருக்கு. ஆமாங்க, விக்னேஷ் அப்படிங்கிற ஒரு இளைஞன் அங்கு பணிபுரியக்கூடிய அந்த மருத்துவமனையில வேலை செய்யக்கூடிய மருத்துவர் பாலாஜிய உள்ள புகுந்து ஆயுதங்களை கொண்டு தாக்குறான். இந்த வேலையை செஞ்சுட்டு மிகவும் சர்வசாதாரணமாக அந்த மருத்துவமனையிலிருந்து வெளியேறக்கூடிய காட்சி இங்க பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. பொதுவாவே உலக நடைமுறையாக இருந்தாலும் சரி, அல்லது சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஒரு கற்பனை கதை வடிவமாக இருந்தாலும் சரி, இப்படி எதை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் அதுல சித்தரிக்கப்படக்கூடிய அந்த பிம்பங்கள்ல வில்லனா இருக்கிறவனை ஒரு அயோக்கியனா கெட்டவனா மக்கள் பார்க்கக்கூடிய நிலையும், கதாநாயகர்களை கொண்டாடுற ஒரு நிலையும் தான் நம்ம தொடர்ச்சியாவே சினிமாவா இருந்தாலும் நாடகமா இருந்தாலும் கதையாக இருந்தாலும் கற்பனையாக இருந்தாலும் நம்ம இப்படித்தான் பார்த்திருப்போம். ஆனா தமிழ்நாட்டுல இப்பொழுது ஒரு உலுக்கி இருக்கிற ஒரு சம்பவத்துல இங்கே கொலை முயற்சியில ஈடுபட்ட விக்னேஷ் அப்படிங்கிற இளைஞனை இந்த தமிழ்நாடும் தமிழக மக்களும் கொண்டாடுறாங்க. அவன் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை இந்த தமிழக மக்கள் பேசுறாங்க. அதற்கு நேர் மாறாக பாதிக்கப்பட்ட அவனுடைய அந்த தாக்குதலுக்கு ஆளாகி பாதிக்கப்பட்ட அரசு மருத்துவர் மீதான நிறைய விமர்சனத்தை இந்த மக்கள் வைக்கிறாங்க. அது ஏன்? ஏன்னா இந்த தாக்குதல் சம்பவத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய இந்த விக்னேஷ்ங்கிற இந்த இளைஞனை தமிழ்நாடே பேசுறாங்கல்ல, இந்த விக்னேஷின் மீதான மக்களுடைய பார்வை, அவனுடைய சொந்தக்காரர்கள் உறவினர்களுடைய பார்வை, அவனை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னு சொன்னா, இந்த விக்னேஷ்ங்கிற இந்த இளைஞனை பொறுத்த வரைக்கும் அவன் வசிக்கக்கூடிய அந்த பெருங்களத்தூர் பகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த பகுதியை சுத்தி இவன் மீது எந்த ரிமார்க்குமே இல்லை. இந்த பையன் மீது எந்த ரிமார்க்குமே இல்லாம வளர்ந்திருக்கான். இன்னும் சொல்ல போனா ஒரு பெட்டி கேஸ் கூட இந்த பையன் மேல இல்லைங்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறனால இந்த பையன் மீது மக்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னா, ஏன் இவன் இதை செஞ்சிருக்கணும், என்ன காரணத்துக்காக செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் மக்களுடைய பார்வை விக்னேஷின் மீது பரிதாப பார்வையா இருக்கு. ஆமாங்க, உண்மையிலேயே இந்த சம்பவத்தை கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா இந்த பையன் மேல நம்மளும் பரிதாப பார்வை தான் பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசம் இந்த பையன் தன்னுடைய தந்தையை இழக்கிறான். இது அவனுக்கு பெரிய மனவலியை கொடுக்குது. அப்படியே அதே ஆண்டுல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அவருடைய தாயார் பிரேமா, இப்ப இந்த பிரச்சனையில பேசப்படுறாங்க பாத்தீங்களா, இந்த அம்மையாருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு இந்த அம்மாவுடைய உடல்நிலை ரொம்ப மோசமாகி ஒரு தனியார் மருத்துவமனையில சேர்க்கப்படுறாங்க. அங்க பதினெட்டு நாளுக்கு மேல அவங்க சிகிச்சைக்கு ஆளாகி அந்த சிகிச்சையின் முடிவுல அந்த மருத்துவர்கள் அவர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் இந்த விக்னேஷ்ங்கிற இளைஞனுக்கு இன்னும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுக்குது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, உன்னுடைய தாயாருக்கு புற்றுநோய் உறுதி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. உங்க அம்மாவுக்கு கேன்சர்ப்பா அப்படின்னு சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட உடனே மேலும் ஒரு இடியை இறக்கணும்னா இந்த விக்னேஷ் பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகிறான். அதற்கு அப்புறம் இந்த பையன் எப்படியாவது தான் தாயை காப்பாத்திரணுங்கிற அந்த வெறியோட கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கணும்னு சொல்லிட்டு அடையாறு புற்றுநோய் மருத்துவமனையில கொண்டு போய் டிசம்பர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டிசம்பர் பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் அடையார் புற்றுநோய் மருத்துவமனையில தன் தாயை வச்சு சிகிச்சை அளிக்கப்படுது. இதுல எப்படியாவது தான் தாயுடைய இந்த நோய் குணமாயிரும் அப்படிங்கிற அந்த மனவேதனையோட தான் அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கான். அந்த ஒரு வார காலத்துல, அதாவது பதினஞ்சாம் தேதியில இருந்து இருபத்தி நாலு, ஒரு ஒன்பது நாள் பத்து நாள் வைங்களேன், இந்த பத்து நாளைக்குள்ள அந்த பையனுக்கு அந்த குடும்பத்திற்கான செலவு எவ்வளவு தெரியுமா? சுமார் ஒரு லட்சத்தை செலவு பண்ணி அந்த அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காப்புல. ஆனாலும் எந்த விதமான முன்னேற்றமும் இல்லாத காரணத்தினால மறுபடியும் அதிகப்படியாக பணம் அவனால செலுத்த முடியல. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தானுங்க, ஒரு நடுத்தர வர்க்கத்துல சேர்ந்த ஒரு குடும்பம் தானே. அவர்களால இதற்கு மேல மருத்துவத்துக்கு எவ்வளவு செலவு செய்ய முடியும்? இப்ப ஏற்கனவே சுமார் ஒரு ஆண்டுகளை நெருக்கி பெரிய மன வலியில இருக்கிறாப்லையா, தந்தையும் இழந்துட்டாரு. தன்னுடைய தாய்க்கு இப்படி ஒரு பெரிய நோய் வந்து தாக்கி தன்னுடைய தாயும் அவஸ்தைப்படுறாங்க. இந்த மன உளைச்சல்ல இதற்கு மேல அதிகமா பணமும் செலவழிக்க முடியாத நிலை. என்ன செய்வான் ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்த ஒரு இளைஞன்? என்ன பண்ணுவான்? இந்த சம்பவத்தை ஏன் உங்களுக்கு நான் இந்த இடத்துல பதிவு செய்யறேன்னு சொன்னா, அந்த இளைஞனை நியாயப்படுத்துறது நம்ம நோக்கம் இல்ல. இந்த சமூகம், ஒரு சமுதாயம் ஒரு அப்பாவி இளைஞனை எந்த நிலைக்கு தள்ளுதுன்னு பாருங்க. ஒரு அரசு மருத்துவராகட்டும், ஒரு அரசு ஊழியர்களாகட்டும், இவர்களெல்லாம் சேர்ந்து எந்த தவறுமே செய்யாத ஒரு இளைஞனை எப்படி ஒரு பெரிய தவறை செய்ய தூண்டுறாங்கன்னு பாருங்க. அதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பதிவு செய்யறோம். இந்த நிலையில தான் இந்த ஆண்டு ஜனவரி மாசம் பத்தாம் தேதி இப்ப சம்பவம் நடந்துச்சு பாத்தீங்களா, இந்த கிண்டி புற்றுநோய் அரசு மருத்துவமனை, இந்த இடத்துக்கு ஜனவரி பத்தாம் தேதி போய் தன்னுடைய தாயை சேர்க்கறதுக்காக அட்மிஷன் போறதுக்காக இந்த பையன் அங்க உள்ள போறாரு. பத்தாம் தேதி போன அவருக்கு பதினாலாம் தேதி அட்மிஷன் கிடைச்சு பதினேழாம் தேதி வரைக்கும் சுமார் மூன்று நாட்கள் இந்த அம்மாவுக்கு அங்க ட்ரீட்மெண்ட் நடக்குது. அதற்கு பிறகு அங்க சொல்லி அனுப்பின விஷயம் என்ன தெரியுமா? இனிமே பதினைந்து நாளுக்கு ஒரு தடவை உங்க அம்மாவுக்கு கூட்டு வந்து ஊசி போடுங்கன்னு சொல்லி இந்த பையன்கிட்ட தன்னுடைய தாயுடைய நிலைமையை சொல்லி அனுப்புறாங்க. இதற்கு இடையில இந்த அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, இவருடைய அலட்சிய போக்கு தான் இந்த பையனுக்கு பெரிய மனவலியை கொடுத்திருக்கு. அந்த ஆடியோவையெல்லாம் தன்னுடைய வாக்குமூலத்துல இப்ப அந்த பையன் பதிவிட்டு இருக்கிறாரு, அந்த இளைஞர் வெளியிட்டு இருக்காரு. எப்படியெல்லாம் இந்த மருத்துவர் பாலாஜி அந்த இளைஞர்கிட்ட நடந்து கொண்டார், அந்த தாய் குறித்து அவர் என்ன பேசியிருக்காருங்கிற எல்லா ஆடியோவையும் சும்மா எட்டுக்கு மேல பத்து ஆடியோக்களை இப்ப தன்னுடைய வாக்கு மூலத்துல சமர்ப்பிச்சிருக்காரு. அதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா, ஒரு அரசு மருத்துவர் உங்களுக்கு ஏன் இவ்வளவு அலட்சிய போக்கு? ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க, பணம் இல்லாதவர்கள் தான் அரசு மருத்துவமனைக்கு வருவாங்க. அவர்கள்ட்ட நீங்க என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாதோ எல்லாத்தையும் கேட்பீங்க. இன்னும் அவர்களை பெரிய நோயாளியா மாத்திருவீங்க. அந்த வேலையெல்லாம் இந்த மருத்துவர் பாலாஜி செஞ்சிருக்காரு. அதற்கான ஆதாரத்தை இப்ப அந்த இளைஞன் வெளியிட்டிருக்காப்ல, அந்த விக்னேஷ்ங்கிற அந்த பையன் வெளியிட்டிருக்காப்ல. ஒரு நோய்வாய்ப்பட்ட தாய பொம்பளை பிள்ளைங்க கூட இருந்து பாக்குறதுங்கிறது வேறங்க. ஒரு இளைஞன், ஒரு பசங்க ரெண்டு பேருமே சேர்ந்து தன்னுடைய தாயை குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மன வலியெல்லாம் அந்த பையனுக்கு இருக்குமா இல்லையா? அதற்கு மேலும் இந்த பாலாஜிங்கிற அவர் வந்து அந்த மருத்துவமனையில புற்றுநோய் மருத்துவர்களுக்கு இவர் தலைமையா இருக்காரு, இவர் தான் தலைவரா இருக்காரு. அவர் எப்படி நடந்திருக்கணும், அந்த இளைஞனுக்கு எவ்வளவு ஆறுதலா இருந்திருக்கணும். பொதுவாக அரசு மருத்துவமனையில வேலை செய்யக்கூடிய மருத்துவர்களுடைய அலட்சிய போக்கு இது மட்டும் இல்ல, எல்லா மருத்துவமனைகள்லையும் உங்களுடைய அலட்சிய போக்குடைய விளைவுதான் இது போன்ற அப்பாவி இளைஞர்களை இந்த அபத்தமான காரியங்களை பண்ண தூண்டுது. இப்ப நாம என்ன கேட்கிறோம், அரசு மருத்துவர்களுக்கான விதிமுறைகளை இந்த அரசு மருத்துவர்கள் முழுமையா பின்பற்றாங்களா? இதை அரசு ஒழுங்கா கவனிக்குதா? இந்த மருத்துவத்துறை அமைச்சர்கள் இதை சரியாக கவனிச்சு அவர்களுக்கு போதுமான வழிகாட்டுதலை கொடுக்குறாங்களான்னு பார்த்தா இது எதுவுமே ஒழுங்கா நடக்கிறது இல்லை. எல்லா அரசு மருத்துவமனையில இருக்கக்கூடிய அந்த உயர் பதவியில இருக்கக்கூடிய எல்லா மருத்துவர்களுமே தனக்காகவே ஒரு தனியா ஒரு கிளினிக் ஆரம்பிச்சு வச்சுக்கிறது. அதுல முழுமையாக பணத்தை இருக்கிற அங்க நோயாளிகள்கிட்ட பணத்தை வாங்குறதுதான் பிரதான நோக்கமா வச்சிருக்க வேண்டியது. இதற்கு இடையில ஏதோ ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான் நீங்க அரசு மருத்துவமனையில வந்து வேலை செய்யறது. அதற்கு மேல இங்க இருக்கக்கூடிய நோயாளிகள்கிட்ட தன்னுடைய கிளினிக்குக்காகவே ரெஃபர் பண்றது, நீங்க அங்க வந்துருங்க, உங்களுக்கு நாங்க நல்ல மருந்து தர்றோம், இப்படி எல்லாம் நடக்குதா இல்லையா? அதுல வந்த கொடுமை தன்னுடைய தாயை காப்பாற்ற முடியல. இப்ப கூட அந்த இளைஞன் கைது செய்யப்பட்ட பிறகு கூட அந்த விக்னேஷ்ங்கிற அந்த வாலிபருடைய வாக்குமூலம் என்னவா இருக்குன்னா, நான் செஞ்சது தவறுதான், எனக்கு நீங்க என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க, என் தாயை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்றது ஒட்டுமொத்த இந்தியாவுடைய மருத்துவர்களுக்கு அவன் வைக்கக்கூடிய வேண்டுகோளா தெரியலையா? இந்த அரசுக்கு இது கண்ணை உறுத்தலையா? நீங்க அரசு மருத்துவர்களை எப்படி வழி நடத்துறீங்க, அவர்களை எப்படி நீங்க பின்தொடர்றீங்க, அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு யார் கவனிக்கிறா? இதையெல்லாம் கவனிச்சிருந்தீங்கன்னா உங்க அரசு சட்டமே அரசு மருத்துவமனையில வேலை செய்யக்கூடிய மருத்துவர்கள் தனியார் மருத்துவமனையில போய் வேலை செய்யறதுக்கு நீங்க முழுமையா அவர்களுக்கு சுதந்திரம் கொடுத்து வச்சிருக்கீங்களா? இதுதான் அரசு மருத்துவருடைய பணியா? எல்லா மருத்துவமனையிலும் இப்படித்தானங்க இருக்கிறாங்க.
ரெண்டு மணி நேரம் பெயரளவுல ரெண்டு மணி நேரம் வர்றது, ஒரு மணி நேரம் வர்றது, இந்த வேலையை மட்டும்தான் அரசு மருத்துவமனையில மருத்துவர்கள் தொடர்ச்சியா செய்யறாங்க. இதுவெல்லாம் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுல நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த விக்னேஷ் என்ற இளைஞன் தன்னுடைய கோபத்தின் மிகுதியால ஒருத்தரை கொலை முயற்சியில ஈடுபட்டு தாக்க முற்பட்டது தவறுதான், நமக்கு அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நிலைக்கு அவனை தள்ளியது யார் அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு நம்மளை குத்திக்கிட்டே இருக்கும்ல, நம்மளை கேட்டுக்கிட்டே இருக்கும்ல, அதைத்தான் இப்ப நம்ம கேட்கிறோம். இதற்கு முன்னால இந்த இளைஞனின் மீது, இந்த அப்பாவி இளைஞன் மீது எந்த விதமான குற்ற செயல்களில் ஈடுபட்ட ஒரு சம்பவங்கள் வரலாறு இல்லை. அது மட்டும் இல்லாம கூலிக்கு மாரடிக்கக்கூடிய அந்த கூலிப்படை கும்பல்லையும் இவன் ஒரு அங்கமும் கிடையாது. அல்லது யாரையாவது திட்டமிட்டு இதற்கு முன்னால் நடந்த கொலைகள்ல இவன் சம்பந்தப்பட்டிருக்கானா அப்படின்னு பார்த்தா இந்த பையனுக்கு அந்த தொடர்பும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் மீது இன்னைக்கு நீங்க ஏழு வழக்குகளை பதிவு செஞ்சு அந்த இளைஞனுடைய வாழ்க்கையவே நீங்க நாசம் பண்ணிருக்கீங்க. அப்ப நீங்க சொல்லக்கூடிய அதற்கு காரணம் என்ன சொல்றீங்க? கொலை முயற்சி, அரசு மருத்துவரை தாக்குனது, அவரை வேலை செய்ய விடாம தடுத்தது, இன்னும் அவதூறா பேசினது, காயங்கள் ஏற்படுத்தினது, இப்படியெல்லாம் ஒரு ஏழு வழக்க போட்டிருக்கீங்களே. இவனுடைய தாயார் இருக்காங்கல்ல, அம்மையார் பிரேமா, அந்த அம்மா அவங்க ஒரு கம்ப்ளைண்ட், ஒரு புகாரை பதிவு செஞ்சிருக்காங்க. என் மகன் இப்படிப்பட்ட பையனே கிடையாது, இது போன்று செய்யக்கூடியவனே கிடையாது, அதற்கு காரணம் இந்த மருத்துவர் பாலாஜி தான் அப்படின்னு அந்த அம்மா டிக்ளேர் பண்றாங்க. இவனை தூண்டுனது, இந்த குற்ற செயலுக்கு இவனை ஆளாக்குனதுக்கு தூண்டுனது மருத்துவர் பாலாஜி தான் அப்படிங்கிறத அந்த அம்மா உறுதியா சொல்றாங்க. ஏன் இந்த அம்மா இவ்வளவு உறுதியா அந்த மருத்துவர் பாலாஜி மீது இவ்வளவு பெரிய குற்றத்தை பதிவு செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்களுக்கு ஏற்கனவே அவர்களுக்கு அளித்த சிகிச்சையில ஒரு முறை ஸ்கேனை ஒண்ணு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி வெளியே அனுப்புற நேரத்துல அந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டை கொண்டு வந்து கொடுத்தா அதை கூட பார்க்க மறுத்திருக்காரு இந்த மருத்துவர். அதை அப்படியே தூக்கி வாங்கி இந்த பக்கம் அப்படியே வீசிட்டு இவர் வழக்கமா செய்யற எல்லாருக்கும் செய்யற சிகிச்சைய சாதாரணமா செஞ்சு கடந்து போயிருக்காரு. அது மட்டும் இல்ல, இதற்கு இடையில இவருடைய சிகிச்சை திருப்தி இல்லாம விருகம்பாக்கம் பகுதியுள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில இவர்களுக்கு ஒரு பத்து நாளோ அல்லது பதினைஞ்சு நாளோ ஒரு சிகிச்சை நடக்கும்போது அங்க அங்க உள்ள மருத்துவர்கள் இந்த அம்மாவுடைய ஃபைலை எல்லாம் வாங்கி பார்த்ததுக்கு அப்புறம் சொல்லியிருக்காங்க, இவர்களுக்கு அஞ்சாவது முறை ஊசி குத்தும் போதே நுரையீரல் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு. அதாவது அஞ்சு முறை ஊசி போட்டிருக்காங்க கிண்டி மருத்துவமனையில. அந்த மருத்துவருடைய ஆலோசனைப்படி இந்த பதினஞ்சு நாளைக்கு ஒருக்க ஊசி போட சொன்னதுல ஒரு நாலஞ்சு முறை ஊசி போடுற இந்த நேரத்துல கடுமையாக நுரையீரல் இந்த அம்மாவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. அதை அந்த தனியார் மருத்துவமனை, அந்த விருகம்பாக்கத்துல உள்ள ஒரு மருத்துவமனையில கரெக்டா சொல்லியிருக்கான், நீங்க இங்க தவறான சிகிச்சை உன்னுடைய தாய்க்கு அளிக்கப்பட்டிருக்கு, அதனால இந்த நேரத்துல கடுமையான வேதனைக்கு இன்னும் கூடுதல் நோய்க்கும் தாய் ஆளாயிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே இதையெல்லாம் ஒரு இளைஞனுக்கு பாதிக்குமா பாதிக்கலாம்? இத அந்த அம்மா பிரேமா தன்னுடைய குற்றச்சாட்டுல அந்த புகார்ல பதிவு செஞ்சிருக்காங்க. பாத்தீங்களா, அரசு மருத்துவமனைகள்ல கடமைக்கு ஏதோ பெயரளவுக்கு ஏதாவது ஒரு சிகிச்சையை செஞ்சிடணும், அதுல என்ன பின்விளைவு வந்தாலும் அதை நோயாளி தான் பார்த்துக்கணுங்கிற முடிவுக்கு அரசு மருத்துவர்கள் நீங்களே வந்துட்டீங்கன்னு சொன்னா, இந்த ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடிய இந்த குடிமக்களுக்கு, நடுத்தர வர்க்க மக்களுக்கு இந்த அரசு மருத்துவமனை எந்த அளவிற்கு பக்கபலமாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கும் அப்படிங்கிறத உங்க மனசாட்சிக்கே நான் விட்டுறேன். இந்த நிலையில் ஒரு அரசு மருத்துவரை தாக்க முற்பட்டு கொலை முயற்சியில் ஈடுபட்டதாக கூறி குற்றம் சுமத்தி ஒரு இளைஞனை ஏழு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்திருக்கும் இந்த தமிழக அரசு, அவனுடைய வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கி இருக்கும் இந்த தமிழக அரசு பாலாஜி போன்ற அரசு மருத்துவர்களின் அலட்சிய போக்குக்கும் தவறான சிகிச்சைக்கும் தவறான சிகிச்சைக்கு ஆட்பட்டு வரும் நோயாளிகளின் மன உளைச்சலுக்கும் என்ன பதில் சொல்ல போகிறது? இவரின் மீது வழக்கு தொடுத்த இந்த அரசு பாலாஜி போன்ற அலட்சிய போக்கில் ஈடுபடும் அரசு மருத்துவர்கள் மீது தொடுக்கும் வழக்குதான் என்ன? பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.